ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் செல்வகுமாரி. வாங்க, அமேசான்லேருந்து ஒரு பெரிய பார்சல் வந்திருக்கு. எங்கள் வீட்டுக்காரு எனக்கு சர்ப்ரைஸ் கொடுக்கறதுக்காக ஏதோ ஆர்டர் பண்ணி விட்டுருக்காருன்னு சொல்லிட்டு வாங்கி கொண்டு வந்து வச்சுட்டேன். இப்போது தம்பி வந்துடுவான் இன்னும் ஒரு டென் மினிட்ஸில், ஓப்பன் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு. எனக்கு என்னென்னு பேக் பேக் பார்த்தோன்னே தெரிஞ்சிடுச்சு. O T G ten litres life long அப்படின்ற ஒரு பிராண்டில் இருந்து ஓ ஓடிஜி உள்ள ஓவன் தான் ஆர்டர் பண்ணி விட்ருக்காரு. ஆல்ரெடி என்கிட்ட மைக்ரோவேவ் ஓவன் இருக்குது. அது வந்து நாற்பது லிட்ரு பெருசே இருக்குது. இவர் வந்துட்டு லைஃப் லாங் அப்படின்ற ஓடிஜி உள்ளது ஒன்று வாங்கி கொடுத்துருக்காரு. Because அது வந்துட்டு அதில் ஓவனில் வந்து குக் பண்ணலாம், சுடு பண்ணிக்கலாம், சாப்பாட்டை எல்லாமே பண்ணிக்கலாம், இட்லி செய்யலாம், வெஜ் ரைஸ் பண்ணிக்கலாம், எல்லாமே பாயாசம் எல்லாமே அதில் பண்ணிக்கலாம். பட் இதில் வந்து நான் கேக்கு செய்கிறது எனக்கு அதில் பிடிக்கவே இல்லை. ஒரு மாதிரி அந்த புஷ்ஷு பஃப் ஃப்ளஃபியாக பஃப் புஃப்னுலாம் வரதில்ல. இன்னொன்று டோஸ்ட் பண்ணுறதெல்லாம் சரி வரல எனக்கு அதில். ஸோ ஒன்று சின்னதாக இருந்தால் நல்லாயிருக்கும் பசங்களுக்கு டக்கு டக்குன்னு செய்கிறதுக்கு. அதை இறக்கி ஏற்றி வைக்கிறதெல்லாம் ரொம்ப கஷ்டமாக இருக்குது, வெயிட்டாக இருக்குது அப்படின்னு சொல்லிகிட்டு இருந்தேன். டக்குன்னு சரின்ட்டு ரொம்ப நாளாக சரி பெருசு வாங்கிடலாம் அப்படின்னு சொல்லிகிட்டு இருந்தார். நான் பெருசெல்லாம் எனக்கு வேணாம், எனக்கு சின்னதாக க்யூட்டாக நான் தூக்கி வைக்கிற மாதிரி. அது ரொம்ப ரொம்ப வெயிட்டாக இருக்குது அந்த மைக்ரோவேவ். நான் மேலே தூக்கி வச்சுருக்கேன், வேணுங்கிறப்ப மட்டும் இறக்குவேன், இறக்கிடுவேன் இறக்கும்போது. பட் மேலே வைக்கும்போது ரொம்ப கஷ்டமாக இருக்கும், யாராவது இருந்தால் தேவலான்னு தோணும். ஸோ அதனால் வந்துட்டு சின்னதாக க்யூட்டாக ரொம்ப சின்னதாக வேணும் அப்படின்னு சொல்லிகிட்டு இருந்தேன். நல்லாயிருக்கும் நல்லா இல்லையோ ஒன்று ஆர்டர் பண்ணி விட்டுருக்காரு. நான் சரின்ட்டு ஓப்பன் பண்ணும்போதே பயங்கர எக்ஸைட்டிங் எனக்கு. ஓடிஜி உள்ளது இல்லைன்றதுனால. ஓடிஜி இருந்தால் தான் நமக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். மைக்ரோ ஓவனை விட இது ஓடிஜி உள்ள ஓவன் தான் ரொம்ப நல்லது. அது வந்துட்டு waves, full and full mechanism waves, அது வந்து ஒரு விதமான கதிர்வீச்சு அதில் தான் அதில் வேகுது. ஸோ அதை விட இது வந்துட்டு காயில், எல்லாமே காயில், நம்ம அடுப்பு மாதிரி கிட்டத்தட்ட. ஸோ இது பெட்டர் இல்லையா? எனக்கு மீன் வறுக்கிறதுக்கு போடுறதுக்கெல்லாம் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஒரு சின்ன ட்ரே கொடுத்துருக்காங்க. இந்த ட்ரேவில் வந்து நாலு ப்ரெட்டு தான் அடுக்க முடியும். ஸோ க்யூட்டாக இருந்துச்சு. நான் கை சென்டரில் பார்த்தீங்கன்னா நான் கையில் தூக்கி வச்சுட்டு ஆ ஊன்னு ரொம்ப எக்ஸைட்டிங்காக போஸ்ட் கொடுத்துருப்பேன் பாருங்கள். ஜாலியாக இருந்துச்சு பார்க்கும்போதே. என்ன சைனா மேட் தான், சைனா மேக் தான், பட் ரொம்ப நல்லா இருந்துச்சு. எனக்கு பிடிச்ச reviews லாம் பார்த்து தான் வாங்கினாராம். ten litres இது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. இது வந்து புக்லெட்டு. இன்னொன்று வந்து டூ இயர்ஸ் வாரண்டி கொடுத்துருக்காங்க. இதில் வந்து அந்த புக்லெட்டு பக்கத்தில் இன்னொரு பே கொடுத்துருக்காங்க. அதில் வந்து சிக்ஸ் மந்த் எக்ஸ்ட்ரா வாரண்டின்னு கொடுத்துருக்காங்க. நான் ஓப்பன் பண்ணும்போதே பயங்கர எக்ஸைட் ஆகி கை தட்டிக்கிட்டேன் நானே. எனக்கு வந்துட்டு ஓப்பனிங் அப்படி ரொம்ப பிடிச்சிருந்தது. இது வந்து பேக் சைடு இல்லை, பேக் சைடு ஏர்லாம் ரொட்டேட் ரொட்டேட் ஆகுறதுக்காக. இது சைட் வியூவு, இது ஃப்ரண்ட் வியூவு, இது பே அடியில். ஸோ நல்லா இருந்துச்சுங்க. ஃபுல்லாக ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் தான் கொடுத்துருக்காங்க. நல்லா இருக்குச்சு. என்ன இன்னும் கொஞ்சம் பெருசாக இருந்தால் நல்லா இருந்திருக்கும். ரொம்ப க்யூட்டாக இருந்துச்சு இது. இது சமைக்கிறோமோ இல்லையோ, பட் அந்த அடுப்பங்கரில் வைக்கணுன்ற ஆசை வந்துருச்சு. இது வந்துட்டு பவரு, இது வந்துட்டு இது. ஸோ எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. தேர்ட்டி மினிட்ஸ் தான் வந்துட்டு டெம்ப்ரேச்சர் வச்சுருந்தாங்க. பவரும் வச்சுருந்தாங்க. நல்லா இருந்துச்சு ரொம்ப. டோட்டலி இது வந்துட்டு ஃபுல் சாட்டிஸ்ஃபைடு. ஒரு பெரிய எல்இடி டிவி வாங்கினா கூட இவ்வளோ சிரிப்பு சந்தோஷம் வந்திருக்காது. பட் எனக்கும் என் பிள்ளைக்கும் இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன் என் பிள்ளைக்குன்னு சொல்கிறேன்னா, தம்பி வந்து நிறைய பர்கரு, பீட்ஸா, டோஸ்ட்டு எல்லாமே ப்ரெட்டு ரிலேட்டடாக உள்ள எல்லாமே அவன் ரொம்ப நல்லா பண்ணுவான். ஸோ அவனுக்கு இதை பார்த்த உடனே ரொம்ப எக்ஸைட் ஆகிட்டான். ஃபஸ்ட்டு அவன் தான் ப்ரெட்டே வைக்கிறேன்னு சொன்னான். அதுவும் கார்லிக் ப்ரெட் இது பண்ணலாம் அப்படி ப்ரெட் பண்ணுற மாமின்னு சொன்னான். வேண்டாம், ஃபஸ்ட் டைம் சும்மா ப்ரெட்டை உள்ளே போட்டு ட்ரையல் மட்டும் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அழகாக ஒரு பூஜை போடலாம். எனக்கு ரொம்ப அதை இப்போ தான் ஃபஸ்ட்டு இனாக்ரேட் பண்ண போகிற மாதிரி ஓப்பன் பண்ணும்போது கை தட்டிக்கிறேன், ப அன்பாக்ஸ் பண்ணும்போது கை தட்டிக்கிட்டேன். ஒரே ஜாலியாக இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன். உள்ளே நல்லா இருந்தது. எக்ஸ்ட்ரா எதுவும் கொடுக்கல, ஒரு ட்ரே மட்டும்தான் கொடுத்துருந்தாங்க. இதுவே பதினஞ்சு லிட்ரு இருபது லிட்டருக்கெலாம் வந்து உள்ள கிட்டு கே இதெல்லாம் கொடுத்துருக்காங்க. பட் இது எனக்கு ஓகே. எனக்கு வந்து இப்போ காலையில் உங்களுக்கு டிஃபன் செய்கிற போகிறேன் அப்படின்னா என்னால் முடியலன்னா டக்குன்னு நாலு ப்ரெட் ரோஸ்ட்டோ இல்லை தோசைக்கல்ல நெய் தடவி அதை போட்டு பெரட்டி எடுத்து அப்படிலாம் இல்லாமல் அப்படியே அந்த ட்ரேவில் தடவுனோமா நாலு பக்கமும். அங்கே பாருங்கள் நான் என்னெல்லாம் பண்ணுறேன். எனக்கு ரொம்ப எனக்கு ரொம்ப சூப்பராக பிடிச்சிருந்துச்சு. அது எத்தனோண்டு இருக்குது பாருங்கள். எனக்கு அளவு காட்டட்டுமா? ஒரு சாந்தான் சைடு வியூவில், சைடில் மேலே வந்து ஒன்றரை சா ஒரு சா ஒரு ஒட்டைன்னு சொல்லுவாங்க இல்லையா, அவ்வளோதான் இருந்துச்சு. ரொம்ப க்யூட்டு, செம்ம க்யூட்டு. என்னால் அதை வந்துட்டு சொல்ல முடியாத அளவுக்கு. நான் வந்து நான் நல்லாவே இல்லைனாலும் பரவாயில்ல, அப்படியே எடு தம்பி, நம்மளை யார் பார்க்க போகிறா அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணேன். எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. நான் வேறு இப்படி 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 இப்படிலாம் போஸ்ட் கொடுத்தேன் எங்கள் வீட்டுக்காருக்கு அனுப்பணுன்னு. என்னவோ மனுஷன் கேட்டால் கூட வாங்கி தர மாட்டார். இந்த வாட்டி எங்களை எனக்கு கேட்காமையே இதை ஆர்டர் பண்ணி விட்டுருந்தாரு. ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. Because of பசங்களுக்கு ஸ்நாக்ஸ்க்காக தான். ஸோ கொண்டு வந்து க்யூட்டாக இங்கே வந்து எலக்ட்ரிக் ரைஸ் குக்கர் இருந்துச்சு ஆல்ரெடி. அதை அந்த பக்கம் கொஞ்சம் மூவ் பண்ணி வச்சுட்டு இந்த இடத்துல வச்சுட்டேன். ஆல்ரெடி மேலே இருக்குது பாருங்கள் மைக்ரோ வேவன், அது ஓவன் அது. ஸோ அதை வந்து இறக்குறது மேலே தூக்கி வைக்கிறதுலாம் ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஃபுல்லாக இந்த சைடு எலக்ட்ரிக் ஐட்டம்ஸ்லாம் வச்சு ஃபில் பண்ணிடணும்னு நினைக்கிறேன். ஏன்னா அது பக்கத்துலேயே ஒரு கிட்டில் இது இருக்குது பாருங்கள், பீட்ரு, எலக்ட்ரிக் பீட்டர் தான் அது பக்கத்தில். யூஸ் பண்ணிவிட்டு மேலே கவர் போட்டு வச்சுடுவேன். ஏன்னா எனக்கு பழசாயிடுமோன்னு பயம். எலக்ட்ரிக் பீட்டர் ரொம்ப சூப்பராக இருந்துச்சு அதுவும். ஸோ இங்கே கிட்டிலு, ம எலக்ட்ரிக் ர ரைஸ் குக்கரு, இந்த ஓடிஜி இதோ இதோ இருக்குது பாருங்கள், கே அது எலக்ட்ரிக் பீட்டர் அது.
நான் வெண்ணெய்லாம் வீட்டிலே எடுப்பேன். ஸோ அதை வச்சு தான் யூஸ் பண்ணுவேன். அது ஓவன். ஸோ இதெல்லாம் வந்து இப்போ ஒரு இடத்துல அழகாக அசம்பிள் பண்ணலாம். என்ன பண்ணலாம், இங்கே இருக்கிற மளிகை டப்பாவெல்லாம் தூக்கி எங்கே வைக்கிறதுன்னு தெரியல. ஏன்னா எங்கள் வீட்டில் எப்போவுமே கிச்சன் ஃபில்லாக தான் இருக்கும், எதுவும் இல்லாத இருக்கவே இருக்காது. அது வந்து நாற்பது லிட்டரே என்னமோ தெரியல, மறந்துருச்சு, சாரி. பட் வீடியோ காணாது. சூப்பராக இருக்கும். அது வாங்கி எதோட எட்டு ஒம்பது வருஷம் ஆயிடுச்சு. அது வாங்கி இன்னமும் செம்மையாக இருக்குது. அதில் வந்து இந்த மழை நாள்லாம் வந்துருச்சுல்ல, அப்படியே தட்டில் சோத்தை போட்டு மத்தியானமாக பசங்கள்லாம் ஸ்கூல் போனதுக்கப்புறம் மத்தியானம் சாப்பாடு போடும்போது ஆறி போயிடுமா, தூக்கி உள்ளே போட்டு ஒரு அஞ்சு நிமிஷத்தில் சூடு பண்ணி சாப்பிட்ருவேன். அப்படியே தட்டில் போட்டு குழம்ப ஊற்றி தட்டை உள்ளே வச்சு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் ஹீட் பண்ணேன்னா மைக்ரோ ஓவனில் சாப்பாடு சூடாகிடும். தட்டோட தட்டு சுடாது, சாப்பாடு மட்டும் சூடாக இருக்கும். எடுத்து சாப்பிட்ருவேன். என் பிள்ளைய பாருங்கள், அவன் ஒரு பக்கம் போஸ்ட் கொடுக்குறான் அவங்க அப்பாவுக்கு அனுப்பணும்னு. ஏன்னா அவன் தான் அதில் ரொம்ப இன்ட்ரெஸ்டடாக இருந்தான். அவனுக்கு அந்த மாதிரியான சாப்பாடெல்லாம் ரொம்ப பிடிக்கும். சரி, ஓகே, ஒரு பூஜையை போட்டுடலாம். எதுவுமே வந்து சுப உரையில் ஸ்டார்ட் பண்ணிடுவேன் நான். சுப உரை பார்த்து நல்ல நேரம் பார்த்து ஒரு பூஜை போட்டுருவேன். என்ன வாங்கினாலும் ஒரு ஸ்பூன் வாங்கினா கூட அதுக்கு வந்து நல்ல நேரம் பார்த்து தான் யூஸ் பண்ணுவேன். ஸோ நான் ம ஓடிஜிங்கும் போது இன்னும் நல்லா, அதுவும் சைனா மேட் வரையா பயமாகவே இருந்தது. கொஞ்சம் பயபக்தி நிறையவே வச்சு ப்ரீஹீட் பண்ணலாம். ஒரு five minutes free preheat பண்ணிவிட்டு ப்ரெட் ரோஸ்ட் போடலாம். ரோஸ்ட் சும்மா ஜஸ்ட்டு சாண்ட்விச் மாதிரி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு டக்கு டக்கு டக்குன்னு ரெண்டு வெங்காயம் ஒரு வெங்காயத்தை கட் பண்ணி சோயா சி சில்லி சாஸு, தக்க டொமேட்டோ சாஸு, உள்ள வெள்ளரிக்காய், குக்கும்பரு, சி குக்கும்பரு பாருங்கள் ரோல் ஆகுது வாய்ஸ் நல்லா, ஆனியனு, தக்காளி இதெல்லாம் வச்சு கொஞ்சம் மயோனீஸ் மட்டும் இல்லை, இதெல்லாம் வச்சு அப்படியே ரெண்டு நாலு ப்ர ரோஸ்ட்டு நாலு ப்ரெட்டை இப்படியும் அப்படியும் வச்சு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் மட்டும் இது பண்ணோம், டோஸ்ட் பண்ணோம். சூப்பராக வந்துருந்தது. வாசம் அதில் அடுப்பு உள்ளே வச்ச உடனே வாசம் வெளில மணக்க ஆரம்பிச்சு.
இப்போது நம்ம ஒவ்வொரு இந்த இந்த ஓவனை எப்படிலாம் யூஸ் பண்ணலாம் அப்படின்னு ஒவ்வொன்றா செஞ்சு பார்த்து வீடியோ போடுறேன். கண்டினியூவாக பாருங்கள். Thank you so much இதை பார்த்ததுக்கு. சூப்பராக இருக்குது, நீங்களும் வாங்குங்க. என்னென்னு தெரில, நான் reviews எல்லாம் ஒன்று ஒன்றா செஞ்சு பார்த்துட்டு உங்களுக்கு reviews தரேன். சூப்பராக இருக்கா? அது வந்து மைக்ரோவேவ் ஓவன், இது வந்துட்டு ஓடிஜி உள்ளது. Thank you.